ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு என்கிட்ட ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஒரு 4 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. 2 டிசைன் ப்ளவுஸ், 2 சாதா ப்ளவுஸு. டிசைன் ப்ளவுஸ் வந்து அப்பயே தைச்சி வாங்கிட்டு போயிட்டாங்க. இது வந்துட்டு நீங்கள் வச்சுருங்கக்கா, எப்போ உங்களால் முடியுதோ ஃப்ரீயாக இருக்கும்போது எனக்கு தைச்சி கொடுங்க அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு நானும் வச்சுருந்தேன். அது ஒரு 6 மந்த்தாக அவங்க வரவே இல்லை. நானும் அப்படியே விட்டுட்டேன். நான் இதை கவனிக்காமையே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நேற்று நைட்டு வந்துட்டு என்கிட்ட கேட்டாங்க, அக்கா எனக்கு வந்து ப்ளவுஸ் ரொம்ப அர்ஜென்ட்டுங்க்கா, கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரிப்பா ஓகே, அது என்ன ஒரு கொஞ்சம் நேரம் தானே, நான் ஸ்டிச் பண்ணி வச்சிட்றேன், நீங்கள் வந்து காலையில் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அளவு ப்ளவுஸும் அவங்க எடுத்துகிட்டே போயிட்டாங்க. நான் அதனால தான் நான் அதை மறந்துட்டு அப்படியே வச்சுட்டேன். சரி அவங்க எப்போ கொண்டு வராங்களோ அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் அளவு ப்ளவுஸும் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. அந்த அளவு ப்ளவுஸும் நான் ஸ்டிச் பண்ணது தான். லாஸ்ட்டாக இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் அந்த ப்ளவுஸையும். இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து பாதி துணியை கொடுத்துட்டு பாதி துணி வாங்கிட்டு போகும்போது தான் கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்கும். எப்பயுமே சாதா ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னா ஒரு 20லேருந்து ஆஃப் அன் ஹவரில் நான் முடிச்சிருவேன். சரி அதே மாதிரி இந்த ப்ளவுஸையும் நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் செட் பண்ணிவிட்டு பண்ணலாம் அப்படின்னு. பாருங்கள் 7:09. சரி அது நான் அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டே பண்ணதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பட் ஆனால் ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் எந்திரிச்சேன். நான் நினச்ச மாதிரி ஆஃப் அன் ஹவரில் அதை நான் முடிக்கல, 50 மினிட்ஸே ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஸ்பீட் மோடில் இருக்கறனால உங்களுக்கு அப்படி தோணுது. இந்த வீடியோஸ் பார்க்குற யாராச்சும் இந்த மாதிரி நான் போய் டைலர்கிட்ட ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு அப்படியே மறந்துட்டேங்க்கா அப்படின்னு உங்களுக்கும் ஞாபகம் இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கும் சில பேருக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி யாருக்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை லைக் பண்ணுங்கள். இன்னும் சில கஸ்டமர்ஸ் ஒரு படி மேலே எப்படின்னா கொடுத்துட்டு போயிடுவாங்க. 2 இயர்ஸ் 6 இயர்ஸ் கூட வராமல் கூட இருப்பாங்க. என்னடா இந்த இன்னும் நிறைய பேரோட ட்ரெஸ்ஸு என்னோடய கபோர்ட்லாம் நான் நிறைய வச்சுருக்கேன். தூக்கி போடவும் மனசு இல்லை. திடீர்னு ஒரு நாள் வந்து கேட்டாங்கன்னா அவங்க ட்ரெஸ் இல்லைப்பா என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள். அதனால் என்னைக்காவது ஒரு நாள் வருவாங்க அப்படிங்கிறதுக்காக நிறைய புது சாரியோடெல்லாம் கூட இருக்குது. ஆனால் வந்து கேட்கவே மாட்டாங்க, ஏன்னே தெரில. திரும்ப எங்கேயோ ரோட்டில் பார்த்தா கூட ஹாய் பாய் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. சில பேர் இன்னும் வெளிநாடு போயிட்டோன்னுவாங்க. சில பேரை கேட்டோன்னா திடீர்னு வந்து நிற்பாங்க, அக்கா நான் குஜராத் போயிருந்தேன், அக்கா நான் இந்த மாநிலத்தில் ரெண்டு வருஷம் நான் அங்கே இருந்தேங்க்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போ தான் தோணும், அடா பாவிகளா, துணியை கொடுத்துட்டு துணியை வாங்காமல் நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்க, என் வீடு தான் நம்பி போய் கிடக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில கஸ்டமர்ஸ் ஒரு 7 சாரீ அழகழகாக இருக்கும். ஒவ்வொரு சாரியும் 700க்கு மேலே தான், 750 750ன்ட்டு ஒரு 7 சாரீ கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது ஏன் என்ன சிலது இன்னும் 800, 1000, 1200 இன்னும் அந்த விலையோட கூட இருக்குது. வந்து வாங்கவே மாட்டாங்க.
ஆனால் வருவாங்க, ரெகுலராக என்கிட்ட தான் வருவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, சாரீஸ் எல்லாம் கொண்டு வந்து என்கிட்டயே போட்டுட்டு டாப்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இல்லைன்னா சுடிதார் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா எடுத்துகிட்டு வந்த சாரீ அப்போதைக்கு என்னவோ அதை வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு சில டைம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த சாரீ வாங்கிட்டு போயிட்டு புதுசாக இன்னும் கட் பண்ணாமல் இருந்துச்சு அப்படின்னா, யாருக்காவது இல்லாதவங்களுக்கு, அவங்களோட ஆஃபீஸில் உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கணுங்க, இது நமக்கு ஒரு பெனிஃபிட்டாகவும் இருக்கும்ல, இப்போ என்னால் எடுத்து தர முடியாது, ஆனால் என்கிட்ட காசு இல்லை, இப்போ நான் அந்த சாரீயை அவங்களுக்கு நான் டொனேட் பண்ணலாம், இல்லை கிஃப்டாக கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் கொடுப்பாங்க. சரி, எப்படியோ இந்த உருப்படியான வேலையாவது செய்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு நீங்கள் இந்த மாதிரி மறந்துருக்கிறீங்க? சாரீயெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே கம்முனே இருந்துக்கிறது. இல்லை இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களே தைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ தான் வீட்டுக்கு ஒரு டெய்லர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? அதனால் இப்போல்லாம் நிறைய பேர் மிஷின் எடுத்து போட்டுட்டு அவங்களே ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. புதுசாக அவங்களே ஒரு டெய்லராகவும் ஆயிடுவாங்க. அப்படி டெய்லராக ஆனது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். ஆனால் வந்து ட்ரெஸ் மட்டும் வாங்கவே மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. அக்கா நான் ஒரு டெய்லர் ஆகிட்டேன், நானும் வீட்டில் தைக்கிறேங்க்கா அப்படியெல்லாம் சொல்லவும் மாட்டாங்க. சொல்லலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சிலர் இருக்காங்க, என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ரோட்டில் போயிட்டுருப்போம், வண்டியில் போவோம், இல்லை நடந்து போயிட்டுருப்போம், அக்கா ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணிட்டீங்களா அப்படின்வாங்க. ம் பண்ணிட்டேன்ப்பா, வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். அங்கே கேட்குறதோட சரி, அதுக்கப்புறம் நம்மளை நினைக்கவே மாட்டாங்க, அவங்க ட்ரெஸ்ஸையும் நினைக்கவும் மாட்டாங்க, வரவே மாட்டாங்க. இது போல் எனக்கும் என் கஸ்டமர்ஸ்க்கும் நிறைய சில பல காமெடிகளாக நடக்கும். அதெல்லாம் நினச்சி நினச்சி நான் சிரிச்சுக்குவேன். நான் வந்து எப்பயுமே எல்லார்கிட்டேயுமே ஒரு சிரித்த முகமாகவே தான் இருப்பேன். சில டைம் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக்னால் கூட நம்ம சைடு இருக்கும்ல, அவங்க சைடு இருக்கும். சில பேர் ஒத்துக்க கூட மாட்டாங்க. ஆமாக்கா என்னோடய சைடு தான்க்கா மிஸ்டேக்கு அப்படின்னு சொல்லி ஒத்துக்கவே மாட்டாங்க. என்னை விட பெரியவங்க வந்தாங்கனாலும் அவங்களும் அப்படி தான் இருப்பாங்க. அப்போல்லாம் நான் வந்துட்டு சிரிச்சுட்டே, ஓ அப்படியா சரி, அவங்க டென்ஷனில் இன்னும் கொஞ்சம் நம்ம ஏன் டென்ஷனை ஏற்றி விடுவானே, அவங்க கொஞ்சம் டென்ஷனாக இருக்காங்க அப்படின்ட்டு அப்படியே அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு சிரிச்சுட்டே நான் வந்துட்டு சரிங்க ஓகேங்க விடுங்கங்க, அதை சரி பண்ணிக்கலாம், இப்போ அதனால் என்னங்க அப்படின்னு. அவங்க வந்து நம்மக்கிட்ட கொடுக்கும்போது இந்த அளவு தான்க்கா அப்படின்னுவாங்க. அவங்க கண்ணு முன்னாடியே தான் நம்ம மார்க் பண்ணியிருப்போம். அவங்க வந்து பதட்டத்தில் என்ன அளவு சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம நோட் பண்ணி வச்சுருப்போம். பட் ஆனால் அவங்க நான் எப்பயுமே ஒரு ஆல்ட்ரேஷன் வந்தால் கூட அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்தி தான் நான் வந்துட்டு வச்சுக்குவேன். ஏன்னா சப்போஸ் துணி பற்றாம போயிடுச்சு அப்படின்னா கூட நான் வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக நான் அவங்க சொல்கிற அளவுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு நான் வந்து கம்மியாக அந்த மாதிரி தான் நான் வச்சுக்குவேன்.
திரும்ப வந்து அவங்களுக்கு அது பத்தாமல் போயிடக்கூடாது, ஒன்று லூஸாக இருக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும் அப்படின்னு தான் நான் வைப்பேன். பட் அவங்க வந்து என்ன நினைப்பாங்கன்னா, கரெக்டான அளவு சொல்லிட்டு போயிடுவாங்க. டெய்லர்ஸ்க்கு நமக்கு தெரியும்ல எந்த கிளாத் எப்போ வந்துட்டு சிங்க் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி தான் சொல்லுவோம். பட் ஆனால் அவங்க ஏதோ ஒரு அர்ஜென்ட்டில் வருவாங்க, அக்கா இந்த அளவுங்கக்கா, இது எனக்கு இவ்வளோ பெருசாக இருக்குங்கக்கா, இப்படி கம்மி பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. கடைசியாக வந்து நமக்கே ஆப்பு வைப்பாங்க, நான் இவ்வளோலாம் சொல்லவே இல்லை, நீங்கள் ஏன் இவ்வளோ கம்மியாக பண்ணீங்க அப்படின்னுவாங்க. அது ஒரு பெரிய மிஸ்டேக்காகவே இருக்காது. பட் ஆனால் அவங்களுக்கு அப்போ டென்ஷனாக வரும்போது நான் அப்படியே காம் டவுன் பண்ணுற மாதிரி, சரி விடுடா, நான் இருக்கேன்ல, நான் கரெக்ட் பண்ணி தந்துடுறேன், ஓகேவா, பயப்படாத அப்படின்னு சொன்னோன்னாவே உடனே சிரிச்சிருவாங்க. நிறைய பேர் கிராமத்துலேருந்து அந்த சின்ன சின்ன பிள்ளைங்களாம் வருவாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அவங்கள்ட்டெல்லாம் பேசுகிறதுக்கு. ஒரு மாதிரி வெகுளித்தனமாக பேசுவாங்க. நம்ம கொஞ்சம் மாடலாக அழகாக தைச்சி தந்தோம் அப்படின்னா அவங்க ஊர்லெல்லாம் போய் போட்டுட்டு போய் காட்டுவாங்க. உடனே அவங்கெல்லாம் ஒரு 5-6 பேர் வந்துடுவாங்க. அக்கா எனக்கு இது மாதிரி பண்ணி கொடுங்க, அப்படியே பார்த்தோன்னா நடிகையாட்டம் இருக்கணுங்க்கா, யார் தைச்சி கொடுத்தாங்கன்னு கேட்கணுங்க்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப காமெடியாக இருக்கும். நான் சொன்னேன்ல இந்த ப்ளவுஸ் தான், இதுதான் அளவு ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தது தான். அவங்க எப்பயுமே ரெகுலராக சில பேருக்கு வந்து எங்கே கொடுத்து செட் ஆகாது, பட் என்கிட்ட கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஓகே ஆகிடுச்சு அப்படின்னா நான் தைச்சதையே தான் என்கிட்டயே ரெகுலராக வந்துட்டு அளவு ப்ளவுஸாக கொடுப்பாங்க. இது மாதிரி எனக்கு நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. நான் தொடர்ந்து உங்களோட பேச விரும்புகிறேன். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.